முதல்ல ஒரு கரு உருவாகிறதும் நீர் தான். வளர்ந்து அது எல்லா விஷயத்துக்கும் அந்த நீர் இல்லாமல் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்துக்கும் நீர் தான். கடைசியில் நம்ம முடிவு ஏற்படும் போது அதை கொண்டு போய் கங்கையில் கலக்கிறதும் அந்த நீரில் தான். ஆரம்பமும் நீர் தான், முடிவும் நீர் தான். அப்போ நீர் தத்துவம் என்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மகத்தான தத்துவம். நீர் தாங்க எல்லாமே. நீர் தான் நமக்குள்ளே எல்லாத்தையும் உள்வாங்குது. நமக்குள்ளேயும் உடம்புல எத்தனை இருக்குது? மூணு பங்கு நீராகவும் ஒரு பங்கு நிலமாக தான் இருக்கிறது. அதனால நீர் தத்துவம் ஒரு பெரிய சக்கரத்துலேயும் ஒரு பெரிய சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்கரம் நீர் சக்கரம். இந்த நீர் சக்கரத்தை ஆளுமை பெறும் கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க சூரியன். சூரியன் தாங்க. அப்போ சூரியன் என்ன? உற்பத்தி திறன், உருவாக்கும் திறன். நம்மளை வந்து அப்படியே நம்மளை வந்து அற்புதமாக ஒரு சூரிய ஒளி இருந்து நம்ம அதன் மூலியமா இருந்தால் தான் நம்மளுடைய பஞ்சபூதம் நல்லா ஆக்டிவேட் ஆகி நம்ம பாடி எனர்ஜியாக மாறும். அப்போ சூரியன்லேருந்து அந்த ரேஸ் ஆரஞ்சு கலமான நிறமான ஒளிக்கதிர்கள் வந்து அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை அப்படியே அடையும். அப்போ சுவாதிஷ்டான சக்கரத்தோட கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு நிற ஒளிக்கதிர்கள் உடையது, ஆறு பெட்டல்ஸ்களை உடையது, ஒரு அற்புதமான சக்கரங்க.